So can வந்து இந்த 5 ஃபிங்கர்ஸில் இந்த 6 ஃபார்மேட், சென்டென்ஸ் ஃபார்மேட்டு. இது வந்து பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட், இது பாசிட்டிவ் எஸ்ஆர்னோ, நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட், நெகட்டிவ் எஸ்ஆர்னோ, 2ல் 5ன்னு சொல்லுவோம். இது வந்து 1 2 3 4, 2ல் 5 பாசிட்டிவ் WH. சரிங்களா? அடுத்தது நெகட்டிவ் WH. Negative WHக்கு ஒய் தான் வரும். சரிங்களா? இப்போ அதை வச்சு சென்டென்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். I can teach, can you teach? இப்போ தேர்ட் பர்சன் யாரையோ, he Khan teach, Khan she teach. I can டீச்னா என்னால் நடத்த முடியும். Can you டீச்னா பெரியவங்களை பார்த்தா ஜென்ரலாக கேட்போம், உன்னால் நடத்த முடியுமான்னு கேட்க மாட்டோம் வாத்தியாரை பார்த்து. ஸோ வாத்தியார் பார்த்து மரியாதையாக உங்களால் நடத்த முடியுமான்னு கேட்குறோம். ஸோ can you டீச்னா உங்களால் நடத்த முடியுமா. He Khan டீச்னா சின்ன பையன், அவனால் நடத்த முடியாது. பெரியவராக இருந்தால் அவரால் நடத்த முடியாது. கான் ஷீ டீச்னா சின்ன பொண்ணு, அவளால் நடத்த முடியாதா? பெரியவங்களாக இருந்தால் அவங்களால் நடத்த முடியாதா? ஸோ உங்களால் எப்போங்க நடத்த முடியும்? 2ல் 5. So when can you teach? ஒருத்தருக்கு நடத்தக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது, நடத்த முடியாதுன்றார். ஏன் சார் நடத்த முடியாதுன்னு கேட்குறோம். So why can't you teach? So can இந்த 5 ஃபிங்கர்ஸில் 6 ஃபார்மேட்டில் வரும், ஃப்யூச்சர்லேயும் வரும். என்னால் நாளைக்கு வர முடியும், I can come tomorrow. உங்களால் நாளைக்கு வர முடியுமா? Can you come tomorrow? உண்மையாக ஒரு ஆளால் ஒருத்தரால் வர முடியாது அப்படின்னு இருக்கும்போது he Khan come tomorrow. ரெகுலராக வரக்கூடியவர் தான். ஒரு தமாஷ்காவோ பொய்யோ சொல்லும்போது he Khan come டுமாரோன்னு சொல்லும்போது தான் இந்த நாலாவது வரும். அவரால் நாளைக்கு வர முடியாதுங்களா? He Khan come tomorrow negative statement சொல்கிறோம். உண்மையாக இருந்தால் வர முடியாது. வரக்கூடியவர் வந்துட்டு இருக்கிறவரை பார்த்து நம்ம தமாஷ்காவோ பொய்யோ சொல்லும்போது எப்படி சொல்லுவோம்னா, அவரால் வர முடியாதுங்க அப்படின்றோம். என்னங்க அவரால் வர முடியாதான்னு ஆச்சரியத்தில் கேட்கும்போது தான் அந்த நாலாவது can't he come tomorrow. Again I repeat, I can come tomorrow, can you come tomorrow, he can't come tomorrow, can't he come tomorrow. அவரால் எப்போங்க வர முடியும்? When can he come tomorrow? உங்களால் எப்போங்க வர முடியும்? When can you come tomorrow? உங்களால் ஏங்க வர முடியாது? Why can't you come டுமாரோன்னு the 6 formats. சரிங்களா? இப்போ அந்த டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்னவங்க பெரியவங்களுக்கு சொல்லும்போது நீ போகலாம்ப்பா அப்படின்ற போது you can go சொல்கிறோம். இதே வந்து சின்னவங்க பெரியவங்களுக்கு சொல்லும்போது சார் நீங்கள் போகலாங்கன்னு மரியாதையாக சொல்கிறதுக்கு you may go தான் கரெக்டாக. அதை எழுதுகிறோம் பாருங்கள். You can கோக்கு என்ன பண்ணலாம்னா ஸ்மால் டு பிக்னு எழுதிக்கங்க. பெரியவங்க சின்னவங்களுக்கு சொல்கிறதுக்கு. அதோட பணிவாக சொல்கிறதுக்கு you may go. சரிங்களா? இது வந்து பார்த்தோம்னா small to big or polite.
ஸோ you can gonna உன்னால் போக முடியும்பா, நீ போகலான்னு தமிழ் அர்த்தம் வரும். இந்த இடத்துல யூ வந்து நீன்னு வச்சு சொல்கிறோம். You may கோ வந்து பெரியவர் பார்த்து சொல்லும்போது, ஒரு சின்ன பையன் ஒரு 20 வயசுக்காரர் 60 வயசுக்காரர், 20 வந்து 60 சொல்லும்போது sir you may go sir அப்படின்றாரு. ஸோ you may gonna நீங்கள் போகலாம் அப்படின்ற அர்த்தம். சரிங்களா? இல்லைனாலும் பொலைட்னு எடுத்துக்கலாம். ரொம்ப பணிவாக சொல்கிறது. என்ன age group 20 to 60 or 60 to 20 சொல்லும்போது sir you may sit, you can சிட்டுக்கு பதிலாக you may sit, you may proceed, you can proceed. So you can ப்ரொசீடோட you may proceed அழகாக இருக்கும். You may ask வந்து you can ask கூட பொலைட்டு. சரிங்களா? அடுத்தது நாம் பார்க்க போகிறது இந்த க்ரை. க்ரைக்கு வந்து தமிழில் ரெண்டு அர்த்தம் இருக்குது. குழந்தைய பார்த்து அம்மா சொல்லுவாங்க don't cry. So அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா க்ரை வந்து அழறது. இன்னொன்று வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆகும்போது இல்லை ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகும்போது எல்லாம் குரூப்பாக சேர்ந்து கத்துறது வந்து cry. So child cries, they cried for help, ரெண்டும் எழுதுகிறோம் பாருங்க. இப்போ 4 குழந்தைங்க 1 2 3 4 4 போட்டிருக்கோம். சில்ட்ரன் க்ரை, இந்த இடத்துல க்ரை வந்து V1 root verb. So பன்மைக்கு V1 தான் வரும். சரிங்களா? சைல்டு க்ரைஸ்னா ஒன்று, அந்த எல்லையும் ஒன்றையும் மேட்ச் பண்ணிக்கலாம். 1 1 வரும்போது சைல்டு க்ரைஸ். சரிங்களா? இந்த இடத்துல அழறது, குழந்தைகள் அழுகிறார்கள். இந்த இடத்துல சைல்டு க்ரைஸ்க்கு குழந்தை அழுகிறதுன்னு தமிழில் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தே கிரைட் ஃபார் ஹெல்ப்னா ஒரு மாதிரி குரூப்பாக வந்து சத்தம் போடுறது. இப்போ அந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்டோ ஏதோ ஒரு ப்ராப்ளம் நடக்கும்போது நேச்சுரல் கலாமிட்டி போது ஒரு ஹெல்ப்புக்காக இது பண்ணுறது, கூச்சம் போட்டு சத்தம் போடுறது வந்து they cried for helped, we have to help. அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த 5 ஃபிங்கர்ஸில் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருடைய ஹெல்ப் தேவை. டீச்சருக்கு ஸ்டூடெண்ட்டுடைய ஹெல்ப் தேவை, ஸ்டூடெண்ட்டுக்கு டீச்சருடைய ஹெல்ப் தேவை. அதுவும் 5 ஃபிங்கர்ஸில் don't we all need help, don't we all need help. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் we are all interlinked, ஒருத்தருக்கு இன்னொருத்தருடைய ஹெல்ப் தேவை. சரிங்களா? அதையும் எழுதுகிறோம் பாருங்கள்.
Don't we all need help? So நம்ம we are all interlinked as humans. ஒவ்வொருத்தரும் we depend on each other. So நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஹெல்ப் தேவை இல்லையான்னு கேட்குறோம். கண்டிப்பாக தேவை இல்லைங்களா? அடுத்தது அலோன். அலோன் வந்து தனியாக இருக்கிறது, சரிங்களா? அவர் தனியாக இருக்காருன்னா he is alone. He is அலோன்னா அவர் தனியாக இருக்கார். லோன்னா கடன், சரிங்களா? இது ஒரு சின்ன, I am reminded of a small story. ஒருத்தர் ஹைவேல நைட்டு கார் பார்க் பண்ணியிருக்கார். அவர் டிரைவர் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காருன்னு வைங்க. அந்த பின்னாடி ஒருத்தர் வந்து அந்த ஓனர் ஒரு ஸ்மால் ப்ரீஃப் கேஸ் வச்சு உட்காந்துட்ருக்கார். அந்த வழியாக போகிற ஒரு பர்க்லர் ஆர் ராபர்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து அந்த காரில் உட்காந்துருக்கார், அந்த எக்ஸ் உட்காந்துருக்கார். ஒய் வந்து கேட்குறார், என்னங்க தனியாக இருக்கீங்களா? அப்போ எப்படி கேட்பார்? Are you alone? Are you alone? ALO, are you alone? Are you alone அப்படின்னு கேட்குறார். அந்த உள்ளார உட்காந்துட்டு இருந்தவர், yes I am a loan officer, how much do you want அப்படின்றாரு. Yes comma I am a LON loan officer comma how much do you want? இதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த சவுண்டை வச்சு நம்ம அந்த we have to play with the language, we have to love the language. So ALONE அலோனும் LON லோனும் ஒரே சிமிலர் சவுண்ட் தான் வருது. There is no much of a difference. So are you அலோனா, நீங்கள் தனியாக இருக்கீங்களா? அந்த திருடர் வந்து காரில் இருக்கவர் கேட்குறார். அந்த உள்ளார இருந்த ஆஃபீஸர் வந்து பேங்க் ஆஃபீஸர், ஏதோ ஒரு ஆஃபீஸர், கடன் கொடுக்குற ஆஃபீஸராட்டு இருக்கு. என்ன சொல்றார்? Yes I am a loan officer, a loan officer, how much do you want? So இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு வேர்டுக்கும் நம்ம சின்ன சின்னதாக ஒரு இன்சிடென்ட், சம்பவங்களை ரெக்கார்ட் பண்ணும்போது அந்த வேர்ட் மறக்காது, அந்த கான்ஃபிடன்ஸ் நமக்கு கண்டிப்பாக டெவலப் ஆகும், சரிங்களா? உங்களுக்கும் இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி பார்த்ததில் your confidence would have raised. ரேஸ்லேயே பார்த்தீங்கன்னா RAISC ஒரு ரேஸ் இருக்குது, RISC இருக்குது. இது என்னன்றதை அடுத்த நிகழ்ச்சியில் பார்த்துக்கலாம் நம்ம. Till then take care, bye.